அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நாய் நன்றி உள்ளது, ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே வாயால் கல்லை கண்டா நாயை காணா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தான் சொன்னோம். ஆறறிவு படைத்த மனிதர். இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த போராட்டத்தில் இப்போ நம்ம நாயை பற்றி பேசினாலும் சரி, நாயை வந்து நீங்கள் அடைச்சி வைங்கன்னு சொன்னாலும் சரி, இரு தரப்பினருக்குமே மன கஷ்டம் ஏற்படும். அதாவது நாய் மீது பற்று கொண்டவர்கள், நாயை வளர்க்கக்கூடிய மனிதர்கள், நாயினால் பாதிக்கப்பட்டவர்கள், இரு தரப்பினர் இருக்காங்க. ஸோ நாயினால் பாதிக்கப்பட்டவங்க, அவங்க குழந்தைகள் இறந்து போயிருக்கு. அது அவங்கக்கிட்ட நம்ம இதை நாயை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னாக்கா, நாயை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள், இதனால் வந்து நிறைய என்னுடைய குழந்தை உயிர் சேதமே ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஆதங்கப்படுவாங்க, அழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதே நாய் வளர்க்கக்கூடிய அந்த ஜீவராசி வளர்க்கக்கூடியவர்கிட்ட போயிட்டு நீங்கள் நாயை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களுமே அழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அவங்களுமே அவங்களுடைய ஆதங்கத்தை தெளிவுபடுத்துவாங்க. ஏன்னா நானுமே நாய் வளர்த்துருக்கேன், நானுமே அனைத்து ஜீவராசிகளையும் வளர்த்துட்டேன், இன்றைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நாய் மீது எனக்கும் அளவு கடந்த அன்பு பற்று எல்லாமே இருக்குது. ஒரு கட்டத்தில் நாய் பெருசா குழந்தை பெருசா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு என்னுடைய குழந்தை தான் பெருசு அப்படின்னு சொல்லுவேன். யோக தத்துவத்தில் இரண்டாம் நிலை என்று சொல்லக்கூடிய கிரகஸ்த நிலையில் இருக்கேன். கிரகஸ்த நிலையில் என்னுடைய குழந்தை, என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய தாய் தந்தைகள்லாம் வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கேன். இந்த இரண்டாம் நிலையில் இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தையோ என்னுடைய தாய் தந்தையோ என்னுடைய மனைவியோ என்னுடைய உற்றார் உறவினர்களை ஒரு நாய் வந்து தீண்டுது கடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை அடிக்கிறதுக்கு பார்ப்பேன், அதை விரட்டுறதுக்கு பார்ப்பேன். இது இயல்பாகவே ஒரு மனிதனுடைய மனநிலைக்கு உட்பட்டது. இன்றைக்கி அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது அப்படின்னாக்கா அந்த முடிவுக்கு எல்லா மனிதர்களும் கட்டுப்படுவது வழக்கம். ஏன்னா அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவு என்பது ஒரு நடுநிலைத்தன்மையாக இருக்கும் அப்படின்றத நம்ம உணர்வோம். ஏன்னா கொரோனா காலகட்டங்களில் ஒருவருக்கு நோய் வந்துன்னா அந்த தெருவே வந்து குவாரண்டைன் பண்ணி அந்த வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. மனிதனுக்கே அந்த நிலைமை நல்லா புரிஞ்சுங்க. தாய் தந்தையே இந்த காலகட்டத்தில் பார்த்துக்க மாட்டாங்க. தாயையே இன்றைக்கு நடு ரோட்டில் விட்டு போகிற ஒரு சூழல் ஏற்படுது. நாய் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாய் நன்றி உள்ளதுன்னு சொல்கிறோம் இல்லையா? நாயை வளர்க்கக்கூடியவர்கள் குறிப்பிட்ட வயசான உடனே நாயுடைய நிலைப்பாடுகள் மாறும், முடி கொட்டும், உதற ஆரம்பிக்கும், நாயுடைய நோய்வாய்ப்பட ஒரு சூழல் ஏற்படும். அப்போ அந்த நாயை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே ரோட்டில் விட்டுறாங்க. அது மண்ணு திரிஞ்சு கடந்து அது அப்படியே இறந்து அங்கேயே ரோட்லேயே கிடக்கிற ஒரு சூழல் ஏற்படுது. நாயை வளர்க்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக வளங்க, தெரு நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சி மேற்கொள்ளுங்க. இந்த மாதிரி என்ஜிஓஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ஒன்று கூடி, இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி ஏதோ ஒரு இடங்களை சின்ன சின்ன காசு கலெக்ட் பண்ணி இடங்களை வடிவமைச்சு அங்கே அந்த நாய்களை வச்சு பராமரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்துங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா அதற்கு முன் எச்சரிக்கையாக நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு பாருங்கள். நாய் கடித்தா நிறைய நோய் வந்து இறந்து போகிறத நம்ம பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்கும் நாம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாய் பெருசாக குழந்தை பெருசான்னு கேட்டால் நான் குழந்தை தான் பெருசுன்னு சொல்லுவேன். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.